இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு, ஒரு கொஸ்டின். அதை நீங்கள் உங்களுக்கு விட தெரியுமான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த கடந்த வாரத்தினுடைய அந்த 120 அம்சங்கள், அதற்கான விளக்கங்கள், அந்த வீடியோவை தொடர்ந்து இந்த வாரம் அந்த அம்ச பலன்களை எவ்வாறு அணுகுவது, ஜாதகத்தில் எவ்வாறு அணுகுவது என்பது குறித்த ஒரு விளக்கமான வீடியோவை நான் இந்த சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் பதிவேற்றம் செய்கிறேன். என்னுடைய அந்த KGPA YouTube சேனலில் நீங்கள் அனைவரும் அவசியம் காண வேண்டும். ஜோதிட நண்பர்கள் நிறைய பேர் இந்த என்னோட சேனலில் அந்த பர்டிகுலர் வீடியோக்களை நல்லா ஃபாலோ பண்ணுறீங்கன்றத நான் பார்த்தேன். அனைவருக்கும் எனது நன்றி. அப்புறம் என்னோட இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு முந்தின வீடியோக்கள், இந்த குறிப்பிட்ட இந்த விம்சத் யுத்தர சதாம்சம் என்ற அந்த 120 பாகங்களை கொண்ட, அதாவது நொடியில் பலன் காணும் முறை என்று அதற்கு பெயர் சூட்டியிருக்கிறது. அந்த வீடியோக்களை தொடர்ந்து அனைத்தையும் பார்த்துவிட்டு நான் அடுத்து போடுகின்ற வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த வர வாரத்தில் ஒரு டிகிரிக்கு உண்டான அந்த பலன், முதல்ல ஒரு டிகிரிக்குள்ளார ஒரு உதாரணமாக ஒரு லக்னத்தை எடுத்துக்கிறோம். அந்த லக்னத்தில் அந்த ஒரு டிகிரியில் உள்ள அந்த 0 to 15 minutes, 15 minutes to 30 minutes, 30 minutes to 45 minutes, 45 minutes to 1 degree, இந்த 4 பாகங்கள். இது ஆண் ராசியில் எப்படி பார்க்கறது, பெண் ராசியில் எப்படி பார்க்கறது, அது ஆண் ராசி பெண் ராசிகளாக எந்தெந்த பாவங்களில் இருந்தாலும் அதனை அந்த பலனை இந்த விளக்கங்கள். இப்போ ஒரு உதாரணமாக ஒரு அம்சத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கம் ஜோதிடத்தில் வந்து எப்படி அந்த பலனை அதை வச்சு எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இதனுடைய நுட்பமே. எனவே அந்த விளக்கங்களை தெளிவாக ஒரு டிகிரி ஒரு லக்னத்தை மட்டும் வைத்து கிட்டத்தட்ட அந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு இந்த பாவத்திற்கேற்றாற் போல அந்த லக்னத்திற்கு எந்த பாவத்திற்கு எந்த அம்சத்தில் அந்த ஒரு டிகிரிக்குள்ள, ஃபஸ்ட்டு ஒரு டிகிரிக்குள்ள ஒவ்வொன் லைன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவான விளக்கமான வீடியோ போட வேண்டியது இருக்கும். எனவே நான் போட போகிற வீடியோக்கள்லாம் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், கோவிச்சுக்கிறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசணும் அப்படின்னு சில நண்பர்கள் வேண்டுகோள் வச்சாங்க, அப்படியே பழகி போச்சு. அதனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. போக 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 ஸ்பீடாக பேசுகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்புறம் இந்த நவக்கிரகங்கள்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக இசை எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்தஸ்வரங்கள்னு தான் இருக்கு. சப்த ஸ்வரங்கள் தான் இருக்கு, நவஸ்வரங்கள்னு இல்லை. ஆனால் அந்த சப்தஸ்வரங்களினால் ஆயிரக்கணக்கான ராகங்களையும் பலவிதமான கிட்டத்தட்ட 72 தாளங்களோ என்னவோ அந்த இசை பற்றி ரொம்ப தெளிவாக தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டால் தெரியும். நிறைய இருக்குது. அது ஒரு பெரிய கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கு. ஆனால் சப்தஸ்வரம் தான் அதனுடைய பேசிக். அது மாதிரி சப்தஸ்வரங்களை வைத்துத்தான் இந்த ச ரி க ம ப த நி சா அப்படின்ற அந்த 7 ஸ்வரங்களை வச்சுதான் இசையே வந்து கடல் மாதிரி போகுது. அப்போ ஒரு கிரகத்துக்கு ஒரு ராகம் இருக்கு. ஒரு ஒரு கிரகத்துக்கும், நான் சொல்றது கிரகத்துக்கு, ராசிக்கு அல்ல, நட்சத்திரத்துக்கு அல்ல, நான் சொல்றது கிரகத்திற்கு. உதாரணமா இந்த சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரிகாம்போதி அப்படின்னு ஒரு ராகம். இந்த ஹரிகாம்போதின்ற ராகம், அந்த ராகம் இப்ப நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ப்ளே பண்ணுவேன். அதை நீங்கள் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்கள் கேட்கலாம். இந்த ராகம் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த ஹரிகாம்போதி ராகம். இது சூரியனுக்குள்ள ஒரு ராகம். இந்த ராகம் சூரிய கிரகத்தை சார்ந்தது. சரிங்க, இந்த ராகத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, பொதுவாகவே கிரகங்களினுடைய தாக்கங்கள் பூமியில எல்லா உயிரினங்கள்ல இருந்து எல்லா அணுக்கள்லையும் ஊடுருவி இருக்கின்றது தான் உண்மை. எனவே அந்த சூரியன் கிரகம் அப்படின்றது இந்த இசைக்கு கட்டுப்பட்டது. இப்போ உதாரணமா ராவணீஸ்வரனும் அகத்தியர் சித்தரும் ஒரு முறை இசை போட்டி நடத்தி அது மூலமா ஒரு மலையவே உருக வச்சார் அகத்தியர். இவர் ஏற்கனவே காம்போதி ராகத்தில் பெரிய விற்பனர். அந்த காம்போதி சிவபெருமானையே அவர் அந்த காம்போதி ராகத்தால் அந்த பாட்டிலே சொல்வார், அந்த காம்போதி ராகத்தால் சிவபெருமானையே கட்டுப்படுத்திய அல்லது மயக்கிய, அதன் மூலம் ஈஸ்வர பட்டத்தையே பெற்ற ராவணீஸ்வரன் கதையை நம்ம அகத்தியர் சினிமாவில் இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அகத்தியர் திரைப்படத்தில், பழைய திரைப்படம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த காம்போதி ராகம், அது வெறுமன காம்போதின்னு தான் சொல்லுவாங்க. காம்போதி, யார் வந்தால் என்ன காம்போதின்னு பாடுவார் ராவணீஸ்வரன் அகத்தியருக்கு போட்டியா. அவர் இறுதியில் அகத்தியர் தான் வெல்லுவார். கல்லையே உருக வச்சிருவார் இவர். அவர் ஈஸ்வரனை உருக வச்சு ஈஸ்வர பட்டம் பெற்றவர். அவரை மிஞ்சி அகத்தியர் கல்லையே உருக வச்சிருவார். விந்திய மலைன்ற ஒரு மலை தென்பகுதியில், அந்த விந்திய மலையவே உருக வச்சாருன்னு புராணத்துல சொல்லப்பட்டது. அந்த மாதிரி இது ஹரிகாம்போதி. இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த ராகம் தான் அந்த ஹரிகாம்போதி ராகம். இது போல சந்திரனுக்கு ஒரு ராகம் இருக்கு, அது வனஸ்பதி அப்படின்னு ஒரு ராகம். அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒரு ராகம் இருக்கு. அந்த ராகம் காமவர்தினி அல்லது பந்துவராளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ராகங்களுக்கு ஒரே ராகத்துக்கு 1-2 பேர் கூட இருக்கு. அதே மாதிரி புதனுக்கு உண்டான ராகம் சக்கரவாகம் அப்படின்னு ஒரு ராகம். இந்த சக்கரவாகம்ன்ற ராகமும் புதன் கிரகத்துக்கு உண்டான ராகம். வியாழன் கிரகத்துக்கு உண்டான ராகம் கோச்சலம் அப்படின்ற ஒரு ராகம். அதே மாதிரி சுக்கிரனுக்கு உண்டான ராகம் தர்மவதி அப்படின்ற ஒரு ராகம். அதுபோல சனிக்கு உண்டான ராகம் தடாக பிரியா அப்படின்னு ஒரு ராகம். இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ராகம் இருக்கின்றன. இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவோடைய உங்களுக்கு அந்த இசை ஒரு ஒரு ராகமாக, அதாவது சூரியன் முடிஞ்ச உடனே சந்திரன், சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய், செவ்வாய் முடிஞ்ச உடனே புதன், புதன் முடிஞ்ச உடனே குரு, குரு முடிஞ்ச உடனே சுக்கிரன், சுக்கிரன் முடிஞ்ச உடனே சனி என்று அந்த 7 ராகங்களும் அந்த இசையை நீங்கள் கேட்கலாம். அந்த ஒரு ஒரு இசை மாறும்போதும் இந்த வீடியோ திரையில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த இசைக்கு உண்டான கிரகம் எது அப்படின்ற அந்த இதோட இருக்கும், அந்த டைட்டிலோட இருக்கும். அது உங்களுக்கு இந்த பக்கத்தில் பார்க்கலாம் அந்த திரையில், இது என்ன ராகம் என்ன கிரகத்துக்குள்ளதுன்னு. எனவே இசை 7 ஸ்வரங்களுக்கு உண்டான அந்த விஷயங்களும் 7 கிரகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றன. பொதுவாக நம்ம டிவியிலையோ அல்லது சினிமாவிலேயோ பார்க்கும்போது இந்த கிரகங்கள் சுழலும் போது புராண படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பழைய புராண படங்கள்லாம் அந்த கிரகம் சுற்றுறத ஒரு சத்தம் கேட்கும். பூமி சுழலுதுன்னா ஒரு சத்தம் அது கேட்கும். அந்த மாதிரி இப்போ நாசா கூட அந்த மாதிரி இது பூமியோட அந்த சுழலும் சத்தம் அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் நம்ம நெட்வொர்க்கில் பார்க்கலாம். இந்த வீடியோ நெட்வொர்க்கில் போய் பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு கிரகங்களினுடைய விஷயங்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி இந்த இசை ரொம்ப முக்கியமாக இந்த 7 கிரகங்களோட சம்மந்தப்படுது. இதை பின்னால் இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். ஏன் அந்த இசை அந்த கிரகங்களோட சம்மந்தப்படுது, அதனால என்ன பயன், ஜோதிடத்துல அதை ஏன் சம்மந்தப்படுத்தணும்? ஏன்னா ஜோதிட கலையில சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. இப்ப வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திசைகள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்ப திசைகள்னா நவகிரகங்களுக்கு உண்டான திசைகள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஈசானியம், கிழக்கு திசை கேட்குறாங்கல்ல, வாஸ்துப்படி என் வீடு வந்து எனக்கு இந்த ராசி எந்த திசையில பார்த்து எனக்கு வீடு அமைக்கணும், அல்லது என்னோட மனை எந்த திசையை பார்த்து இருக்கணும், ரோடு எந்த திசையை பார்த்து போகிற மாதிரி இருக்கணும், வீடு எந்த திசையை பார்த்து கட்டணும், அதாவது மெயின் வாசல் என்ட்ரன்ஸ் எங்கே இருக்கணும், எந்த திசையை நோக்கி இருக்கணும், இது வாஸ்து, பேசிக் ஆஃப் வாஸ்து. அதே மாதிரி கைரேகையிலையும் அந்த மாதிரி இருக்கு. ஒரு ஒரு விரலுக்கும் கிரகங்களினுடைய பெயர்கள். இப்போ அந்த நான் சொன்ன வாஸ்துல திசைன்னு வந்துட்டாலே அதுக்கு ஒரு கிரகத்தினுடைய பெயரும் வந்துடும். இப்போ நீங்கள் நவகிரகங்கள் 9 திசையை நோக்கி இருக்கும், ஒன்று ஒன்றும் மத்தியில் சூரியன், அதை சுற்றி அந்த கிரக மண்டலம் இருக்கிற மாதிரி தான் அது நவகிரக மண்டலம்னு சொல்லுவோம். மத்தியில் சூரியன், மிச்சம் ராகு கேது, அது போக ஒரு 6 கிரகங்கள். அப்போ 6 2 8 கிரகங்கள் சூரியனை சுற்றி வர மாதிரி அந்த நவகிரக மண்டலம் அமைக்கப்பட்டிருக்கும். இதை வந்து இடைக்காட்டார் சித்தர் தான் அமைச்சாருன்னு சொல்லப்படுது. அவர் தான் பஞ்சாங்கத்தை கணிச்சாரு, அவர் தான் அந்த வருஷ வெண்பாக்களை இயற்றினாரு அப்படின்ற ஒரு கருத்து உண்டு. ஸோ எனவே இந்த இசை, இந்த சப்த ஸ்வரங்கள் 7 கிரகங்களுக்கு தான். அப்ப ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஏங்க இசை கொடுக்கல? ராகுக்கு ஏதாவது ஒரு இசை இருக்கா? கேதுவுக்கு ஏதாவது ஒரு இசை இருக்கா? இது இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் நான் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை நீங்க ஒரு சேலஞ்சாக எடுத்து யார் வேணாலும் கமெண்ட்ல பதிவிடுங்க. ராகுவுக்கு இதுதான் இசை, அதுக்கு காரணம் இது அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா நேயர்களே? இதுவரை பொறுமையா இந்த வீடியோவை பார்த்தீங்க. இந்த வீடியோ ஒரு முன்னறிவிப்பு வீடியோ தான். ஏதாவது ஒரு டிப்ஸாக ஒன்று சொல்லணுமேன்னு இந்த சப்த ஸ்வரங்களை வச்சு சப்த கிரகங்களுக்குமான விஷயமா சொன்னேன். ஏதாவது ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்லணுமேன்றதுக்காக, வெறும் அறிவிப்பாக சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லுவோமே அப்படின்னு. மறக்காமல் என்னோட அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த என்னோட சேனல் KGPA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதில் இருக்கிற நல்லது கெட்டதை கமெண்ட்டில், இதுலேயே கீழே டிஸ்கிரிப்ஷன் பக்கமே போய் கமெண்ட்டுன்னு இருக்கும் இல்லையா, அந்த கமெண்ட் பகுதியில் தயவு செஞ்சு பதிவிடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.